மார்னிங், காலை வணக்கம். சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் காலை வணக்கம். சேனலை இது வரைக்கும் ஷேரும் பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னிய இப்போதைய அரசியல் சூழ்நிலை பற்றி சில கேள்விகள், சில பதில்கள். நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் ஐயா எஸ் ஷேக் தாவூத் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ என்னோட கேள்வி வந்து என்னவா இருக்குன்னா, உங்களுக்கு தர்மேந்திர பிரதாப் நம்மளோட பிஜேபியோட எஜுகேஷன் மினிஸ்டர் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து கேள்வி கேட்ட மாதிரியே இருக்கு. நீங்கெல்லாம் வந்து அன்சிவிலைஸ்டா பேசுறீங்க, நாகரிகம் இல்லாம பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்லேயே தமிழ்நாட்டு மக்களை பார்த்து அவர் வந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இதுக்கு நம்ம முதலமைச்சர் தக்க பதிலும் கொடுத்துருக்காரு. அதுக்கு உள்ள என்னென்ன ஆக்ஷன்ஸ் அவர் எடுக்கணுமோ அதுக்கு எடுத்திருக்காரு. இந்த கேட்ட uncivilised manner way of speaking, பேச தெரியாம பேசுறீங்க, நாகரிகம் இல்லாம பேசுறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு உங்களோட பதில் என்ன?
இப்போ மத்திய கல்வி அமைச்சர் அவர் தர்மேந்திர பிரதான் வந்து அவருடைய கேள்வியில் அந்த நான் அப்படி பேசினது தவறுங்கிறதுக்கு யார் மனதையும் புண்படுத்தி இருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் நம்ம இந்த கருத்துக்களை வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு டாபிக் பாராளுமன்றத்தில் பேச வேண்டியது வந்ததுங்கிறத தமிழ் மக்கள் நம்ம வந்து முதல்ல தெளிவாக அந்த பிரச்சனையை புரிந்து கொண்டால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல, நம்ம கொடுக்க வேண்டிய 2150 கோடி கேட்டதுக்கு தானே அவர் இந்த பதில சொல்லியிருக்காரு.
இல்லை, இப்போ நீங்கள் அதை புரியணும். அவர் வந்து ஒரு கல்வி அமைச்சராக, மத்திய கல்வி அமைச்சராக இருக்காரு. அந்த கல்வி அமைச்சகத்தின் கீழ் பல ஸ்கீம் இருக்கு, அதாவது பல திட்டங்கள் இருக்கு. அதுல PM ஸ்ரீங்கிற ஒரு திட்டத்துக்கு தான் இந்த வருஷத்துக்கு 2150 கோடி ரூபா அவங்க வந்து அலோகேட் பண்ணி அதை கொடுக்குறாங்க, அதுக்கு ஒதுக்கி அதை கொடுக்குறாங்க. அது யாரெல்லாம் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது கொடுக்கப்படும்னு சொல்றாங்க. அப்ப அது விஷயமாக நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல லெட்டர்கள் வந்து தமிழ்நாடு அரசு எழுதுனதாக மத்திய கல்வி அமைச்சர் சொல்றாரு.
சரி.
ஆனா தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்க, நாங்க எங்க பணத்தை தான் கேட்டு எழுதணும், நாங்க அந்த கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டதாக எழுதல அப்படிங்கிற மாதிரி இவங்க ரிப்ளை பண்றாங்க. அதே மாதிரி அதுக்கு தமிழ்நாடு அளவுல என்ன சொல்றாங்க, மூன்றாவது மொழியாக இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி, நாங்க இந்திக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், உயிர் தியாகம் பண்ணியிருக்கோம்.
ஆமா, கம்பல்சரியா பசங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா இப்போ?
அப்படிங்கிற மாதிரி இங்க இவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்களும் சரி, எம்ஜிஆர் அவர்களும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் சரி, இருமொழி கொள்கையை தான் இவங்க கையாண்டிருக்காங்க. தமிழ்நாடு இது வரைக்குமே இருமொழி கொள்கையில தான் இருந்திருக்கு. இதுக்கு நீங்க கொஞ்சம் முன்னால போய் பார்த்தா தான் இதுக்குள்ள விவரம் உங்களுக்கு தெரிய வரும். மக்களுடைய புரிதலுக்காக இதை நான் சொல்லணும்னு விரும்புறேன். 1965 67 காலகட்டங்கள்ல நேரு தலைமையில வந்து உலக, அதாவது இந்தியாவுக்கு வந்து ராஷ்டிரிய பாஷா, இந்தியாவுடைய ஒரு அரசியல் ஆமா, நேஷனல் லாங்குவேஜாக ஒரு பாஷை இருக்கணும்.
நேஷனல் லாங்குவேஜ்.
அதுக்கு ஒரு கமிட்டி, ஒரு ரங்கராஜன்ங்கிற ஒரு தமிழருடைய தலைமையில தான் அந்த கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியில இந்தி ராஷ்டிரிய பாஷாவை இருக்கட்டும், தமிழனுடைய இது இந்தியாவுடைய நேஷனல் லாங்குவேஜாக அது இருக்கட்டும்னு அவர் ரெக்கமெண்ட் பண்ணிட்டார்.
இந்திய,
ஆமா, இந்திய. அப்ப இந்திய படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அன்றைய காங்கிரஸ், நேரு தலைமையிலான காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தது. அது கூடாதுன்னு சொல்லித்தான் அறிஞர் அண்ணால இருந்து எல்லாருமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி, தமிழர்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணி அதை இந்திய கூடாதுன்னு ஆக்கி இருமொழி கொள்கை, அதாவது தமிழ் எங்களுக்கு தாய்மொழி, மற்றவர்களோடு பேசுறதுக்கு பழகுறதுக்கு எங்களுக்கு ஆங்கிலம் வழக்க மொழியாக நாங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு இருமொழி கொள்கையை கொண்டு வந்தாங்க. அதுதான் இன்ன வரைக்கும் நடைமுறையில இருக்கு.
ஆமா.
இப்ப அதே மாதிரி குஜராத்ல சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அன்றைய சீஃப் மினிஸ்டர் நரேந்திர மோடி கூட அதை எதிர்த்திருக்கிறார்.
ஓ, நம்ம இப்ப பிஎம் அப்ப சிஎம் இருக்கும் போது.
ஆமா, எதிர்த்திருக்கிறாரு. ஹிந்தி கூடாதுங்கிறத அவருமே எதிர்க்கிறார். குஜராத்தி தான் குஜராத் மக்களுக்கு, ஆங்கிலம் அப்படிங்கிற மாதிரி அவருமே இருமொழி கொள்கையை தான் இங்க ஆதரிச்சிருக்காரு.
ஆங்கிலம்
அதே நேரத்துல இப்போ 1995 96க்கு அப்புறம் இதுல மாற்றம் கொண்டு வந்து திரும்ப அந்த திட்டத்துக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனே மோடிஜி அவர்கள் தலைமையிலான அந்த கேபினெட் அமைச்சர்கள்ங்கிற அந்த அமைச்சரவை கூட்டத்தில் இதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மும்மொழி கொள்கை அப்படின்னா என்ன மும்மொழி கொள்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திங்கிறத எடுத்துட்டு எனி இந்தியன் லாங்குவேஜ், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் உள்ள பாஷைகள்ல ஏதாவது ஒரு பாஷையை நீங்க அதிகப்படியாக கத்துக்கலாம். அது தமிழா இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், குஜராத்தியா இருக்கலாம், மராட்டியா இருக்கலாம், பங்காளியா இருக்கலாம், ஒடியாவா இருக்கலாம், எதை வேண்டாலும் இருக்கலாம். மூணாவதாக இந்தியாவுடைய ஒரு மொழியை கற்றுக்கங்க.
வெறும் ஹிந்தின்னு மட்டும் சொல்லலாங்க.
சொல்ல இந்தியை எடுத்துட்டாரு.
எடுத்துட்டு மூணாவதாக ஒரு மொழியை கத்துக்கங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொன்னதின் கீழே தான் இந்த NEPங்கிற நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, PM ஸ்ரீங்கிற அந்த ஸ்கீம், அந்த திட்டம், PM Sri, அந்த திட்டத்தில யாரெல்லாம் ஒத்துக்கிறாங்களோ, எந்தெந்த மாநிலங்கள் அந்த திட்டத்தின்படி செயல்படலான்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த 2150 கோடியோ 2200 கோடியோ கொடுக்குறாங்க வருஷத்துக்கு, அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறவங்களுக்கு. இப்ப இதுல இன்னும் குறிப்பா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியணும்னா, பஞ்சாப் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இந்த திட்டமே வேணாம், நாங்க இந்த திட்டத்தை ஏத்துக்கலன்னு ரிட்டர்ன்ல பதில் கொடுத்துட்டாங்க.
ஓ, அப்ப இந்த ஸ்கீமும் வேணாம், அதோட மணியும் வேணாம், அந்த ஸ்கீமே எங்களுக்கு
வேணாம். அப்ப ஓகேன்ட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், அதை ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அந்த பணம் வேணும், நாங்க மூணாவதாக ஒரு கல்வியை ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வர மாட்டோம், அதுக்கு ஒத்துக்க மாட்டோம், எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும்னு சொல்லிட்டு போராடுறாங்க.
அப்ப திமுக அரசு திசை திருப்புறாங்கன்றீங்களா மக்களை?
அதாவது இங்க வந்து பிரச்சனையை வேறு விதமாக கையாண்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கான செயல்பாடாக, அதாவது மக்களுக்கான நலத்திட்டமோ இல்ல மக்களுக்கான தொழில்துறை முன்னேற்றமோ இல்ல மக்களுக்கான மேம்பாடோ அதை பத்தி எதையுமே பேசாம தேவையில்லாம இந்த பிரச்சனையை திமுக வந்து மக்கள் மேல இங்க திணிக்கிறாங்க. தேர்தலை முன்னிட்டு பிஜேபியை எதுக்கணுங்கிற அந்த ஒரே நோக்கத்தோட இதை செய்யற மாதிரி மத்திய அரசை எதிர்த்து இதை வந்து பாராளுமன்றத்தில் இப்படி பேசுறாங்க. இப்படி காரசாரமாக பேசும்போதுதான் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அந்த கோபத்துல அன்சிவிலைஸ்டு மேனராக தமிழ்நாடு எம்பிக்கள் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
ஓ, அவர் கோவத்தின் வெளிப்பாட்டுல வந்த வார்த்தை அது.
ஆமா, அதுக்கு நான் அப்படி சொன்னது உங்களை காயப்படுத்தி இருந்தால், உங்கள் மனங்களை காயப்படுத்தி இருந்தால் நான் அதுக்கு 100 தடவை வேண்டா கூட மன்னிப்பு கேட்கிறேன்
அப்படின்னு அப்பாலஜியும் பண்ணிட்டாரு.
அதோட மாத்திரம் இல்லாம அவங்க அம்மா வந்து தமிழ்நாட்டுக்காரவங்க, அவங்க அப்பா தான் ஒடியாக்காரரு, நான் எப்படி தமிழை கண்ணிய குறைவா பேசுவேன் அப்படின்னு அதை சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்லிட்டாரு
அதனால நான் தமிழ் மக்களையோ தமிழையோ நான் கண்ணிய குறைவா பேசல அப்படின்னு அவர் அதை தெளிவாக அங்கே அதை பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ உங்களுக்கு திட்டம் வேணாம் அப்படின்னா, PM ஸ்ரீ திட்டம் வேணான்னு சொன்னா நீங்க வேணான்னு சொல்லிடலாம்.
திட்டமும் வேணாம், அதுக்குரிய பணமும் வேண்டாம்.
வேணாம். அவ அதனால அதை அப்படி சொல்லிட்டா போதும். இல்ல எங்களுக்கு பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்விக்கான பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு மொட்டையா பேசி திமுக எம்பிக்களும் மற்றவங்களும் இதை திசை திருப்புறாங்க. தேர்தலுக்காக இந்த பிரச்சனையை கையில எடுக்கிறாங்க. மக்களுக்கான நில பிரச்சனையாக பிஜேபியும் எடுக்கல, திமுகவும் எடுக்கல. தேவையில்லாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் போய்கிட்டு இருக்கட்டும், மக்கள் மத்தியில வேற எதையாவது பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்மளுடைய அரசின் செயல்பாடு மோசமாக இருக்கிறது மக்களுக்கு தெரிய வேணாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பேசிக்கிட்டு இருக்காங்க ஆமா, அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
திசை திருப்புறாங்க மக்களை. தொடர்ந்து சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட ரெண்டாவது பாட்டை மறக்காம பாருங்க.